கொஞ்சம் கூட கூச்சு நாச்சல்லமா அடி வாங்கிட்டு, ஏய் நான்லாம் யார் தெரியுமா, ஐம்பது சட்டையை கிழிச்சு விட்டவன் அப்படின்னு கிளம்பி போகும் அந்த பீஸ். tamilnadu அரசினுடைய பாடத்திட்டத்துக்குள்ள சிபிஎஸ்இ வராது, அது சென்ட்ரல் கவர்மெண்டோடைய பாடத்திட்டம். இந்த அடிப்படை அறிவே இல்லாம தான் அவர் கேள்வி கேட்டுட்டு இருக்காரு. நீங்க மூணு மொழி கொண்டு வரேன்னு சொல்றதே இந்திய வளர்த்து விட்டுட்டு எங்க மொழியே எங்க தாய்மொழியை மூன்றாம் மொழியாக காலி பண்ணிட்டு போயிடலாம் அப்படின்ற நினைப்புல வர்றீங்க. நாங்க ஒருபோதும் அனுமதிக்க மாட்டோம். ஏன் அங்க எல்லாருமே ஹிந்தி பேசிட்டு இருக்கான்? ராஜஸ்தானிக்குன்னு ராஜஸ்தான் மொழி இருக்கு, ராஜஸ்தானி இருக்கு, அதுக்கு பீகார்ல பீகாரி இருக்கு, இங்க உத்தரப்பிரதேசத்துல உங்களுக்கு போஜ்பூரி இருந்தது, அதுக்கப்புறம் இங்க மத்திய பிரதேசத்துலயும் போஜ்பூரி மைத்திலி எல்லாமே இருக்கு. அது பழைய பழைய மக்கள் பேசுற மொழி. அப்புறம் ஏன் இன்னைக்கு ஹிந்தி பேசுறான்? ஏன்னா நீ இந்திய பேச வச்சு அவன் சொந்த மொழியை அழிச்சு விட்டீங்க. வணக்கம் தோழர்களே. கையில எக்ஸல் சீட்டை வச்சுக்கிட்டு கண்டதை கண்டபடி உளறிக்கிட்டு போறவன் வர்றவட்டெல்லாம் புடனில அடி வாங்கிட்டு ஒரு பீஸ் தமிழ்நாட்டுக்குள்ள திரியுதுன்னா அது நம்ம ஆட்டுக்குட்டி அண்ணாமலை. கொஞ்சம் கூட கூச்சு நாச்சல்லமா அடி வாங்கிட்டு, ஏய் நான்லாம் யார் தெரியுமா, ஐம்பது சட்டையை கிழிச்சு விட்டவன் அப்படின்னு கிளம்பி போகும் அந்த பீஸ். ஏதாவது பொய் சொல்றதா அவருடைய பொழப்பேவும். அவர் என்ன பண்ணியிருக்கிறாரு, பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் சொன்னதா சில விஷயங்களை அவருடைய எக்ஸ் தளத்துல போட்டிருக்காரு. போட்டுட்டு பொய்யா சொல்றாரு, tamilnadu அரசு மும்மொழி கொள்கையை வந்து உருவாக்க போகுது, எதை பண்ண போகுது, அதை பண்ண போகுதுன்னு அடிச்சு விட்டுருக்காப்புல. இதுக்கு tamilnadu அரசு வேற வேலையத்த வேலையா பதில் சொல்லிட்டு உட்கார்ந்துருக்கு. இதெல்லாம் ஒரு பீஸ்னே மதிக்க கூடாது tamilnadu அரசுக்கு. நான் திரும்ப திரும்ப சொல்றேன், அண்ணாமலைக்கு பதில் சொல்ற அளவுக்கு tamilnadu அரசு இறங்கி போய் நிக்கல. அதை அடிச்சு ஆடிக்கிட்டு இருக்கும் போது அண்ணாமலையெல்லாம் நொட்டாங்கையில டீல் பண்ணணும். அதை tamilnadu அரசுக்கு ஒரு வேண்டுகோளா வைக்கிறேன். இந்த பீஸ்க்கு நீங்க பதில் சொல்லக்கூடாது, சின்னது நீங்க நாங்க அடிச்சுக்குவோம், அடிச்சு ஓட விட்டுக்கிறோம், அரசு பேசப்படாது. அவ்வளவுலாம் இது பெரிய ஆள்லாம் கிடையாது, அது ஒரு சல்லி பீஸு. அதுல என்னன்னா ஒரு செட்டப் பண்றதா இந்த கும்பலுக்கு வழக்கமா போச்சா? ஃபாரின்ல இருந்து ஒரு செட்டப் பண்ணப்பட்ட ஒரு சங்கி ஒண்ணு வந்திருக்கு. எங்க தமிழ்நாட்டுல கொஞ்ச நாளைக்கு போன வாரம் உலக முதலீட்டாளர்கள் மாநாடு நடந்துச்சுல, அன்னைக்கு கூட பிடிஆருடைய பேச்ச கேட்க சும்மா அதிர்து இல்லைன்னு கூட்டம் வந்து கதவடைச்சு உள்ள உட்காந்து ரகசிய கூட்டம் நடத்துற மாதிரி உட்காந்தாங்களே, அந்த கூட்டத்துக்கு ஒரு சங்கி வந்திருக்கு. வந்த சங்கி அமெரிக்க சங்கி. அமெரிக்க சங்கி வந்தமா வேலை எதுக்காக வந்தோமோ அதற்கான கேள்விகளை கேட்கணும், கேள்வி பதில் செஷன் இது. ஆனா இவர் அதை கேட்காம தமிழர்கள் உலகம் பூரா போகணும்னு நினைக்கிறோம், உலகம் பூரா தமிழர்கள் போகணும்னா ஏராளமான மொழிகளை கத்துக்கணும். இப்ப ஜப்பான் மொழியை கத்துக்கலாம், அதை கத்துக்கலாம், இதை கத்துக்கலாம். ஆனா அதுக்கான வாய்ப்பே இல்லாம நம்ம என்ன பண்றோம், நீங்க இந்திய திணிக்கிறீங்க, நீங்க சமஸ்கிருதத்தை திணிக்கிறீங்கன்னு திரும்ப திரும்ப பேசிட்டு இருக்கோம். அதோட மட்டும் இல்லாம சிபிஎஸ்இ சிலபஸையே tamilnadu முழுவதும் tamilnadu அரசு கொண்டு வரக்கூடாது, பல மொழி படிக்கிற மாதிரியான வாய்ப்பு இருக்குல்ல அப்படி இப்படின்னு அடிச்சு விட்டுட்டு கடைசியா அவர் ஒரு இக்கனா வச்சார் பாருங்க, அங்கதான் கொண்டைய மறைக்க மறந்துட்டாப்ல. என்ன சொன்னார் தெரியுமா? ஒருவேளை பல மொழிகள்ல இந்த குழந்தைங்க படிச்சிருந்தாங்கன்னா இன்னைக்கு இந்த அரங்கம் முழுவதும் பிடிஆர் பழனிவேல்ராஜன், அதாவது நிதியமைச்சர், இவர் சொல்றார், யாரு எந்த அமைச்சர் கூட தெரியல பாவத்துக்கு, அது வேற, அந்த கதை வேற கதை, யாரு என்ன மினிஸ்டரா இருக்காங்கன்னே தெரியாம உளறிக்கிட்டு இருக்கு அது பாவம். அவர் சொல்றாரு, நிதியமைச்சரை விட இங்க எக்கச்சக்க மாணவர்கள் அவரை விட வளர்ந்து நின்றுப்பாங்க அப்படின்னு உருட்டினாரு. அப்புறம் வழக்கம் போல நானும் திராவிடன் தான், நான் என்னுடைய பேரும் கருணாநிதி தான், அவங்க அப்பா அந்த காலத்தால இருப்பாரு போல இருக்கு, அவரு நேர்மையா இங்க திராவிட இயக்கங்கள் சாதி ஒழிப்பு இதெல்லாம் பேசினவரா ஒரு பேசின பார்ப்பனரா இருப்பாரு போல இருக்கு. இன்னைக்கும் பார்ப்பனர்கள் பல பேர் பேசிட்டு தான் இருக்கிறாங்க, நம்ம அப்படி மொத்தமாவும் அடிக்க முடியாது. அப்படி பேசினவரா இருப்பாரு போல இருக்கு. இது சல்லி பீஸா போச்சு. போய் அங்க போய் விழுந்து ஆர் எஸ் எஸ் காலில் விழுந்து இங்க கொண்டைய மறைக்காம வந்து மிதி வாங்கிட்டு போயிருக்கு இந்த பீஸ். இல்ல என்ன சிக்கல் அப்படின்னா, எந்த மொழியையும் தமிழ்நாட்டுல கத்துக்க வேணாம்னு சொல்லல, அது நம்ம தெளிவா இருக்கோம். யார் விரும்பினாலும் எந்த மொழியையும் கற்றுக்கொள்ளலாம். இப்ப சிபிஎஸ்இ சிலபஸ் tamilnadu அரசு நடத்துதுல அப்படின்னு அவர் கேட்கிறார். உடனே பட்டுன்னு பிடிஆர் சொல்றாரு, இங்க பாருங்க, tamilnadu அரசினுடைய பாடத்திட்டத்துக்குள்ள சிபிஎஸ்இ வராது, அது சென்ட்ரல் கவர்மெண்டோடைய பாடத்திட்டம். இந்த அடிப்படை அறிவே இல்லாம தான் அவர் கேள்வி கேட்டுட்டு இருக்காரு. இப்ப இவர் என்ன மினிஸ்டர்னு தெரியல, அதோட சேர்த்து அடிப்படை அறிவே இல்ல, சிபிஎஸ்இ பாடத்திட்டமே சென்ட்ரல் கவர்மெண்டோட இதுன்னு. அதுல மூணு மொழியை படிக்கணும்ன்றது கட்டாயமா வச்சிருக்கிறானுங்க. அதுல படிக்கணுன்ற குழந்தைங்க மூணு மொழி படிச்சுதான் ஆகணும். ஆனா தமிழ்நாட்டுக்குன்னு ஒரு சிலபஸ் இருக்குல்ல, பாடத்திட்டம் இருக்குல்ல, பாட அமைப்பு முறை இருக்குல்ல, இந்த மக்களுக்காக இந்த பண்பாட்டு ரீதியில இயங்குற நிலத்திற்கான ஒரு கல்வி திட்டம் இருக்குல்ல, அதுதான் ஸ்டேட் போர்டு நடத்துது. இந்த அறிவே நம்ம அவர் கேட்டு இத பதிலா அவரை அடிச்ச உடனே பக்க பக்கம் முழிச்சுக்கிட்டு அதுக்குள்ள இங்க போய் இவர் வெளியேற்ற ட்ரை பண்ணாங்க. உங்களுக்கு அதெல்லாம் அவசியமே இல்லை, இது ஒரு ஆளே கிடையாது. அதை போய் அவசியமா வெளியேற்றிக்கிட்டு அதுக்கு ஒரு பில்டப் பண்ணிக்கிட்டு அதெல்லாம் தேவையே இல்லாததான் நான் சொல்லுவேன். அவ்வளவுலாம் கூறுலாம் இல்லை அதுகளுக்கு. அப்ப என்ன அப்படின்னா, மொழிகளை நீங்க கத்துக்கல, அதனால tamilnadu வளரல, tamilnadu வரலன்னு திரும்ப திரும்ப நம்ம மேல ஒரு பொய்யான பிம்பத்தை கட்டமைக்கிறோம். ரொம்ப தெளிவா மக்களுக்கு நான் சொல்றேன், பல முறை சொல்லிட்டேன், தமிழ்நாட்டுல இரு மொழி கொள்கையால எந்த இடத்துலயும் நமக்கு நட்டம் இல்லை. இந்தியாவின் சராசரி வளர்ச்சியை விட tamilnadu கூடுதலான வளர்ச்சியை பெற்றிருக்கிறது. கல்வி, பொருளாதாரம், தனி மனித வாங்கும் உரிமை, தனி மனிதனுடைய சம்பாத்தியம் எல்லாமே கூட இந்தியாவினுடைய சராசரியை விட. இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், உள்கட்டமைப்பு மற்ற மாநிலங்களை விட நம்ம கூட. உயர்கல்வி படிக்கிற பெண்களுடைய ரேஷியோ கூட. இங்க என்னத்தை நீங்க கண்டுபிடிச்சீங்க? என்னத்தை கண்டுபிடிச்சீங்க? இங்க ரெண்டு மொழி கொள்கையால ஒண்ணும் நட்டப்படல. நாங்க எங்க வீட்டு பிள்ளைங்களும் எங்க ஊரும் எங்க மாநிலமும் நல்லா இருக்கு.
வெளி வெளி ஊருக்கெல்லாம் போயிட்டு வர நம்ம பிள்ளைய கதறுதுங்க, ஆத்தாடி நம்ம தமிழ்நாட்டுல பிறந்துட்டோம், நம்ம வாட்டு நிம்மதியா சுயமரியாதையோட வாழ்றோம்ப்பா அப்படின்ற அளவுக்கு நாங்க எங்க மாநிலத்தை தகுதிப்படுத்தி இருக்கிறோம் இந்த ரெண்டு மொழியை படிச்சுக்கிட்டு. இதுக்கு பல முறை பிடிஆர் பழனிவேல்ராஜன் சொல்லிட்டாரு, பல முறை சொல்லிட்டாரு. ஆனா இந்த கும்பல் அவரையே வந்து குறி வச்சு இந்த கேள்வியை திரும்ப திரும்ப கேட்கிறாங்க. அவர் என்ன சொன்னாரு இன்னொரு முறை சொல்லும் போது, நாங்க ஏன் இருமொழி கொள்கை வச்சுக்கணும்ன்றோம், எங்களுக்கு மாநிலம் தாண்டி போனாலோ நாட்டை தாண்டி வெளியே போனாலோ எங்களுக்கு ஆங்கிலம் தேவை, உள்நாட்டுக்குள்ள பேசுறதுக்கு எங்களுடைய தாய்மொழியான தமிழ் தேவை, இப்படித்தான் எங்க தேவை. நீ ஏன் எங்களை மூணாவது மொழி படிக்க சொல்ற, ஏன் இந்திய படிக்க சொல்ற? ஏன்னா இந்தி பேசுற மாநிலங்களா நீங்க பிரிச்சிருக்கிற மாநிலங்கள் அல்லது இந்தி பேசுற பெல்ட்னு சொல்றதுல அங்க இருக்கிற மனுஷங்களுக்கு ஒரே மொழி தான் தெரியும், ஹிந்தி தான் தெரியுது, அதை தாண்டி எந்த மொழியும் தெரியல. அவங்களுக்காக நீ என்ன ஹிந்தி படிக்க சொல்ற, என்ன மூணு மொழி படிக்க சொல்ற, ஒரு மொழி தெரிஞ்சவங்களுக்காக அதை எப்படி நான் திணிக்கிறத ஓகேன்னு சொல்வேன் அப்படின்றார். நியாயம் தானே? ஹிந்தி பெல்ட்னு நீ சொல்ற இடத்துல அவங்களுக்கு ஒரு மொழி தான் தெரியும், ஆனா நான் உட்காந்து உரு போட்டு மூணு மொழி படிச்சுட்டு அவங்க கூட பேசணும், எனக்கு என்ன தேவை இருக்கு? வெளி மாநிலத்துக்கு போகணும்னா ஆங்கிலம் இருக்கு, வெளிநாட்டுக்கு போகணும்னா ஆங்கிலம் இருக்கு, தமிழ்நாட்டுக்குள்ள பேசணும்னா தமிழ் இருக்கு, என்னுடைய கல்ச்சரை படிக்கிறதுக்கு என் மொழி போதும். தெளிவா சொன்னாலும் இந்த கும்பலுக்கு புரியாது. அவர் தெளிவா இன்னொரு அடி அடிக்கிறாரு, என்ன நீங்க மூணு மொழி கொண்டு வரேன்னு சொல்றதே இந்திய வளர்த்து விட்டுட்டு எங்க மொழியே எங்க தாய்மொழிய மூன்றாம் மொழியாக காலி பண்ணிட்டு போயிடலாம் அப்படின்ற நினைப்புல வர்றீங்க, நாங்க ஒருபோதும் அனுமதிக்க மாட்டோம். அதுல ஏன் அவர் இன்னொரு சொல்றாருங்க, அதுதான் செம்ம கிளாஸ். உங்க மொழி திணிப்ப அடிச்சு ஏற்கனவே சவப்பட்டியில போட்டோம், மொழி திணிப்புன்றத அடிச்சு ஏற்கனவே சவப்பட்டியில போட்டோம், அதுல அறையப்படுகிற கடைசி அணி நான் அறைவேன் அப்படின்னு அடிச்சிருக்கிறாருங்க. இது கழட்டிக்கிட்டு கவ்வ கொடுத்து அடிக்கிற மாதிரி இருந்துச்சு எனக்கு. உங்க மொழி திணிப்புல கடைசி அணிய நான் தாண்டா அறைவேன் அப்படின்னு கெத்தா பேசியிருக்காரு ஆல்ரெடி. அதுக்கப்புறம் வழக்கம் போல இன்னொரு முக்கியமான கேள்வி கேட்டிருக்காரு. இதை நான் பல முறை பேசியிருக்கோம், அதுக்கான வீடியோஸ் நம்மளுடைய சேனல்ல இருக்கு. என்ன கேக்குறாரு? இந்தி பெல்ட் இந்தி பெல்ட்ன்ற, ஆனா நாம மாநில மொழி வாரியா தான் பிரிஞ்சிருக்கோம், மொழி வாரியா தானே பிரிக்கப்பட்டிருக்கு மாநிலங்கள். ஆனா நீங்க இந்தி பெல்ட் இந்தி பெல்ட்ன்றீங்க. அப்ப பீகாரு, ராஜஸ்தானு, மத்திய பிரதேசம், உத்தரப்பிரதேசம் இந்த மாநிலங்களுக்கான மொழிகள் எங்கே? ஏன் எல்லாம் ஹிந்தி பேசுறான் சொல்லு அப்படின்றாரு. இதுதான் சரியான கேள்வி. இத பல முறை நம்ம பேசிட்டோம், நான் திரும்பவும் பார்க்காதவங்களுக்காக சொல்றேன். ஏன் அங்க எல்லாருமே ஹிந்தி பேசிட்டு இருக்கான்? ராஜஸ்தானிக்குன்னு ராஜஸ்தான் மொழி இருக்கு, ராஜஸ்தானி இருக்கு, அதுக்கு பீகார்ல பீகாரி இருக்கு, இங்க உத்தரப்பிரதேசத்துல உங்களுக்கு போஜ்பூரி இருந்தது, அதுக்கப்புறம் இங்க மத்திய பிரதேசத்துலயும் போஜ்பூரி மைத்திலி எல்லாமே இருக்கு, அது பழைய பழைய மக்கள் பேசுற மொழி. அப்புறம் ஏன் இன்னைக்கு ஹிந்தி பேசுறான்? ஏன்னா நீ இந்திய பேச வச்சு அவன் சொந்த மொழியை அழிச்சு விட்டீங்க. அதைத்தானே நம்ம பேசுறோம், அதானே பிடிஆர் பேசியிருக்காரு. அப்ப நீ இந்திய சொல்லி கொடுக்கறது மூலமா எங்க மொழியை மூன்றாம் தர மொழியாக்கி காலப்போக்குல அழிச்சு விட்டுட்டு போலான்ற. இதுலதான் எங்க தாத்தா மாட்டங்க சுதாரிச்சுக்கிட்டு எங்க மொழிய நாங்க ஒருபோதும் விட்டு கொடுக்க மாட்டோம் அப்படின்னு உதாரணமா அடிச்சு காலி பண்றாங்க. புரியுதுங்களா? இல்ல இவங்க பாஷைக்கே நான் வர்றேங்க. நீங்க ஏன் ஒரு மொழியை சேர்த்து படிக்க கூடாது? பிரச்சனையே இல்ல. ஒரு மொழியை சேர்த்து படிக்கலாம்னு கூட நீங்க வச்சுக்கோங்க. நான் ஒரு ஒரு எடுத்துக்காட்டுக்கு சொல்றேன், ஒரு உதாரணத்துக்கு நீங்க நான் சொல்றேன் எடுத்துக்கோங்க. மூன்றாவது மொழியா நம்ம குழந்தைங்க படிக்கலாம் நம்ம அறிவிக்கிறோம். அப்ப மூன்றாவது மொழியா என் பொண்ணு என்ன பண்றா, அம்மா நானு போஜ்பூரி படிக்கிறேன், இல்ல மைத்திலி படிக்கிறேன், இல்ல பிகாரி படிக்கிறேன், இல்ல காஷ்மீரி படிக்கிறேன், ஏதோ ஒரு மொழி படிக்கிறேன்னு வர்றான். இங்க முத எல்லா குழந்தைங்களும் அல்லது கணிசமான குழந்தைங்களும் இந்த மொழியை படிக்கல. என் மகளும் இன்னொரு ரெண்டு பொண்ணுங்களும் படிக்கிறாங்க, ஒரு மூணு பேர். இப்ப இந்த மூணு பேருக்காக ஒரு போஜ்பூரி ஆசிரியரை கண்டுபிடிச்சு கூட்டு வருவாங்களா? ஒரு காஷ்மீரி ஆசிரியரை கண்டுபிடிச்சு கூட்டு வருவாங்களா இந்த மூணு குழந்தைக்காக? அப்ப அது நடக்காது. அப்ப என்ன வரும்? நிறைய பிள்ளைங்க ஹிந்தி படிக்கிறாங்க, நிறைய பிள்ளைங்க பிரெஞ்சு படிக்கிறாங்க, நிறைய பிள்ளைங்க வந்து சான்ஸ்கிரிட் படிக்கிறாங்க. சோ நீங்களும் அதுல சேர்ந்துக்கோங்க அப்படின்னு அடிச்சு விடுவீங்க, கரெக்டா? அப்ப திரும்பவும் மூன்று மூன்றாவது மொழின்ற போர்வையில மாநிலங்க மொழிகளை கற்றுக் கொடுப்பதற்கு பதிலாக மறைமுகமா நீங்க சமஸ்கிருதத்தையும் இந்தியையும் திணிப்பீர்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுல நீங்க போட்ட தீர்மானத்துல ஒரு விஷயத்த சொல்லியிருக்கீங்க, அதை நினைவுபடுத்துறேன். சமஸ்கிருத சொல்லை இந்தியில சேருங்க, இந்திய படிக்க வைங்க, இந்தி தான் சமஸ்கிருதத்தை கற்றுக் கொடுப்பதற்கான ஜன்னல், அதை நுழைப்பதற்கான வாசல் அப்படின்னு நீங்க தான் ஒரு தீர்மானத்தை போட்டிருக்கீங்க. அந்த தீர்மானத்தை போட்டு உள்வேலை பார்த்து சமஸ்கிருதத்தை திணிக்கிறதுக்கு வேலை பார்த்திருக்கீங்க. அதனாலதான் சமஸ்கிருதத்துக்கு ஆயிரத்தி நானூறு கோடியும் தமிழுக்கு வெறும் சில கோடிகளையும் ஒதுக்கிட்டு கமுக்கமா ஓடுறீங்க. தமிழ் மொழி உள்ளிட்ட பல மொழிகளுக்கு போன ஆண்டுல இருபத்தி ஏழு கோடி ஒதுக்கி இருந்தீங்க. மொத்தமே நமக்கு அவ்வளவு அவ்வளவு காசு கிடையாது. அப்ப நான் என்ன கேக்குறேன், நீங்க இந்தியை திணிப்பதற்கும் சமஸ்கிருதத்தை திணிப்பதற்கும் உள்வேலை பார்க்கிற வேலையை பார்த்துதான் நீங்க பிற மொழிகளை கத்துக்கோங்க, பிற மொழியை கத்துங்கன்னு எங்க தலையில மிளகா அரைக்கிறீங்க. சோ நாங்க எங்க பிள்ளைங்க இங்கிலீஷ் படிச்சுக்கிட்டாங்க, உலகம் பூரா இப்ப இங்கிலீஷ் தெரியுது. இல்ல அவசியம் இருக்கு அப்படின்னா இப்ப ரஷ்யாவில டாக்டர் படிக்க போற பிள்ளைங்க ரஷ்ய மொழி படிக்குது, ரஷ்ய மொழி படிச்சுட்டு அதுல டாக்டர் பட்டம் படுது. தேவை இருக்கும்போது பிள்ளைங்க கத்துக்குவாங்க. தேவையே இல்லாம உனக்காக நாங்க எங்க மொழியை அழிச்சுக்க முடியாது, சரிங்களா? ஆக மொத்தம் நாம போற இடத்தெல்லாம் புடனி எழுதிட்டு இருந்த காவி கும்பல மொழின்னு யாராவது வந்தா முட்டிய பேத்து அனுப்பணும். ஏனென்றால் எங்களுக்கு மொழி சார்ந்த தெளிவான அறிவு இருக்கு, நீங்கெல்லாம் வந்து எங்களுக்கு அட்வைஸ பண்ணாத அப்படின்னு அடிச்சு பத்தணும்.